ராசிக்கு ரெண்டுல குடும்ப ஸ்தானத்துல வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஸோ குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பல்வேறு விதமான சிக்கல்களை உங்களுக்கு தீர்க்க போறார். குடும்பமே அமையாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் குடும்பம் அமைய போகிறது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாமல் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, ஒரு அழுத்தத்தோட ஓடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றதெல்லாம் இன்னையோட உங்களுக்கு அந்த சிக்கல்கள் மறைஞ்சு போச்சு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல சார், பணம் வாங்கிட்டு என்னால் கொடுக்க முடியாமல் இருந்துச்சு, அந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். உங்கள் வாக்குக்கு ஒரு பெரிய வன்மை கிடைக்க போகுதுங்க. எந்த இடத்துலலாம் நீங்கள் அலட்சியப்படுத்தப்பட்டீங்களோ அதே இடத்துல உங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு உங்களை அலங்கரிக்கக்கூடிய சூழலை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் ஒரு தடை நாங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் விரும்பிய துறையில் சீட்டு கிடச்சி கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல மெரிட்டில் போய் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வியை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுல குரு பார்க்கறதுன்றது மறைமுகமாக இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகங்களை எல்லாத்தையும் விளக்கும்.